Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம AG Nurseryக்கு நியூ கலெக்ஷன் ரோஸ் செடி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது ஃப்ரெண்ட். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்திருக்குது. எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட். எல்லாம் மொட்டு அரும்பாக இருக்குது. எல்லாம் அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்குது ஃப்ரெண்ட். பார்த்தா தெரியும் சூப்பராக இருக்குது. இந்த எல்லோ பாருங்க ஃப்ரெண்ட், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எல்லோ வித் ஆரஞ்சு, இந்த மாதிரி டபுள் ஷேடு இந்த மாதிரி வந்துருக்கு ஃப்ரெண்ட். சூப்பராக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம கடையை டைரெக்டாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Oothukuzhi main road, Kolachipalayam check post பக்கத்துலேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க பலூன் ரோஸு, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பலூன் ரோஸு. இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பலூன் ரோஸ்லேயே வந்து எவ்வளோ பெருசு, சந்தன கலரு பார்த்தா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. பன்னீர்லேயே பட்டன் பன்னீர் வந்திருக்கு. ரெட்டுலேயே ரெட்டு பட்டன் ரோஸு, இந்த மாதிரி நிறைய மூக்குத்தி ரோஸு இந்த இருக்குது, உள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மூக்குத்தி ரோஸ் நிறையா இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்குது, இந்த இங்கே ஃபுல்லாக ரோஸ் கலெக்ஷன் தான். எல்லாமே வந்து நேற்று தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து நேற்று தான் லோடு வந்துச்சு. எல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எல்லாம் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. பிங்க்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க ஒயிட்டு எப்படி அழகாக அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. லோட்டஸ் ரோஸு இந்த பாருங்க பட்டனில் நல்லா அழகாக இருக்கும். Double shade, pink with white, இந்த மாதிரி நிறையா இது வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் மொட்டை அரும்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லோ இந்த மாதிரி நிறையா இது வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து நேற்று தான் வந்துச்சு ரோஸு கலெக்ஷன் எல்லாமே. இது ஃபுல்லாகவே பெரிய ரோஸு தான். இது ஃபுல்லாகவே பெரிய ரோஸ் கலெக்ஷன் ரோஸு. இது ஃபுல்லாகவே பெரிய ரோஸு. அந்த பக்கம் சின்ன ரோஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த அட்டி ஃபுல்லாகவே வந்து சின்னது தான். இந்த பாருங்க எல்லாமே சின்னது, சின்ன சைஸ் இது. இந்த லைன் ஃபுல்லாகவே இந்த அட்டி ஃபுல்லாகவே சின்ன சைஸ் தான். அந்த பக்கம் பார்த்தது பெருசு, இதெல்லாம் சின்னது. சின்னதுலேயே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் சின்ன ரோஸு மாதிரியே இருக்காது, எல்லாம் பெருசாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
நம்ம சேனலில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ வரும். இந்த ஒய்லெட் ரோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். எல்லாமே அரும்பு மொட்டு கொழுந்தாக இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லோ, டார்க் எல்லோ, ஒரே செடி தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எத்தனை மொட்டு இருக்குன்னு மாதிரி இருக்குது. இந்த பன்னீர் ரோஸு இது ஃபுல்லாகவே பன்னீர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைன் ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக பன்னீர் தான். கலர் ரோஸு செடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியை பாருங்கள், இது சின்ன செடி தான், எவ்வளோ இது இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம கடைக்கு டைரெக்டாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Oothukuzhi main road, Kolathupalayam check post பக்கத்துலேயே இருக்குது. எல்லாம் நேற்று வந்து நியூ கலெக்ஷனு, எல்லாம் அட்ராக்டிவாக இருக்குது. இந்த நிறையா இது இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோவாக நான் எடுத்து போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரே இதில் லென்த்தாக வீடியோ போகுது. அதனால் நான் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுத்தீங்கன்னா அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.